இது தீபக் ரவிச்சந்திரன் ஷேர் மார்க்கெட் சக்ஸஸ்லேருந்து. ஸோ இன்னைக்கு Avanti Feeds ஸ்டாக்கை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரீசன் ஏன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஃபிஃப்டி டூ வீக்கை பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. Which means இந்த ஒன் இயர்லேயே இதுதான் ஹையஸ்ட் ப்ரைஸாக வந்திருக்கு. ஸோ எப்போவுமே இப்படி வரும்போது ஸ்டாக் மேலே ஏறும்ன்றது மார்க்கெட்டோட நம்பிக்கை. ரெண்டாவது ஃபண்டமெண்டலி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கொஸ்டின் உங்கள் சைட்லேருந்து, நம்ம சேனல் மாதிரி எதனா ஒரு சேனல் ஃபண்டமெண்டல் டெக்னிக்கல் ரெண்டுமே அனலைஸ் வந்து பண்ணி தராங்கன்ற மாதிரி உங்களுக்கு எதனா தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா வந்து நானும் ரெஃபர் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ சப்போஸ் நம்மளோட வியூவர்ஸ் ரெஃபர்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஸோ இப்போது இதோட டெக்னிக்கல் செக்ஷன் பார்த்துடலாம். நான் வந்து trading வியூவில் ஒன் இயர் டைம் ஃப்ரேம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் சார்ட்டை பிளாட் ஆகும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த இப்போது இந்த பர்டிகுலர் கரண்ட் ட்ரெண்டு தான் வந்து ஒரு ஹையஸ்ட் கேண்டில் ஃபார்ம் பண்ணியிருக்கு. Which means எது வரைக்கும் போயிருக்குன்னா எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் வரைக்கும் மேலே போயிட்டு ஒரு கரெக்ஷன் மாதிரி வந்து நடந்திருக்கு. சரிங்களா? சரி, ஓகே. இந்த பர்டிகுலர் ரீஜனில் என்ன நடந்திருக்குன்றதை பார்ப்போம். ஸோ இந்த பர்டிகுலர் ரீஜனில் நான் ரெசிஸ்ட் பேண்டை வைக்கிறேன். ஸோ வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேட்டர்ன் ட்ரா பண்ணியிருக்கேன். அந்த பேட்டர்ன் என்னவா இருக்குது அப்படின்னா கப் அண்ட் ஹேண்டில் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ டெக்னிக்கல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அதுக்கப்புறம் இந்த பிரேக் அவுட் நடந்ததால் ஸோ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இந்த ஸ்டாக் ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு மறுபடியும் எயிட் ஹண்ட்ரட் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பொட்டன்ஷியலாக மூவ் ஆகுன்றது மார்க்கெட்டோட நம்பிக்கை. ஏன்னா வந்து எப்போவுமே ஒரு fifty two week high break out நடக்குது, ஃபண்டமெண்டலி ஒரு ஸ்டாக் நல்லா இருக்குது அப்படின்னா அது மூவ்மெண்ட் எடுக்கும்ன்றது மார்க்கெட்டோட நம்பிக்கை. ஸோ பார்ப்போம் நாளைக்கு இது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபண்டமெண்டல் அனலைஸ் பார்ப்போம். ஸோ ஃபண்டமெண்டல் அனலைஸ் நீங்கள் பார்க்கும்போது current market price seven eight six, நல்ல நம்பர். மார்க்கெட் கேபிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கோடி இருக்காங்க. P V ratio two point sorry twenty two point three. So sales வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஐடி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் எண்பத்தேழு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் எண்பத்தாறு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆக மொத்தம் எல்லா டேட்டாவும் வந்து க்ரீனில் இருக்குது. ஸோ டிசம்பர் இது எப்படி கம்பேர் பண்ணுவாங்கன்னா December twenty twenty three to December twenty twenty four. So ஃபண்டமெண்டலியும் இந்த ஸ்டாக் சூப்பராக இருக்குது, டெக்னிக்கலாகவும் இந்த ஸ்டாக் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணுங்க நான் சொல்ல, நீங்களும் ஒரு அனலைஸ் பண்ணுங்க. உங்கள் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேளுங்க. இல்லை உங்களுக்கு யாருன்னா ஃப்ரெண்டு நல்லா ஷேர் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணுறாங்களோ அவங்ககிட்டயே ஒரு சஜஷன் கேட்டுட்டு give your own money into the market. ஓகேங்களா? ஸோ உங்கள் மணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அதை நாலு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு, இல்லை உங்களுக்கே ஒரு ஐடியா இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் நல்ல மெத்தட். நான் சொல்கிறேன் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஷேர் ரிலேட்டட் வீடியோஸ் நியூஸ் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஷேர் மார்க்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.